Thoothukudi அரட்டை அரங்கத்திலே நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கும் தலைப்பு, உள்ளதை சொன்னா ஒத்துக்கணும், உண்மையை சொன்னா ஏத்துக்கணும். இந்த தலைப்புக்குள்ளே தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்ற தலைப்பிலும், கணவனே கண் கண்ட தெய்வம், மனைவி சொல்லே மந்திரம், கண்டதே காதல் கொண்டதே கோலம், கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம், இப்படி நாலு தலைப்பு.
பழைய காலத்துல பாஸ்கல்னு ஒரு விஞ்ஞானி இருந்தார். அந்த விஞ்ஞானி நிறைய கண்டுபிடி கண்டுபிடிச்சிருக்காரு. அதுக்கு காரணம் அவர் தந்தை தான்யா. சின்ன வயசுல அந்த பாஸ்கலை ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க அப்பா படிக்க வச்சாங்க. அந்த பாஸ்கல் ஒரு நாள் நைட்டு அவங்க அப்பாவை போய் பார்த்தாரு. அப்ப அந்த அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு கணக்கு போட்டுக்கிட்டு இருந்தார். அப்பாவோட கஷ்டத்தை பார்த்து பாஸ்கல் கண்டுபிடிச்சாயா கால்குலேட்டரை. நான் உங்க எல்லாத்தையும் பாஸ்கல் மாதிரி கால்குலேட்டர் கண்டுபிடிக்கன்னு சொல்லல, அப்பா அம்மாவை கஷ்டப்படுத்தாம அவங்க பேச்ச கேட்டு நடங்கன்னு சொல்றேன். இப்ப நம்ம எல்லாரும் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போயிட்டு பெரிய பெரிய டிஷ் எல்லாம் ஆர்டர் பண்ணி உட்காந்து நிறைய செலவழிச்சு சாப்பிட்றோம். அதெல்லாம் விட்டுருங்க, வீட்டுக்கு வந்து உங்க அம்மா கையால ஒரு பழைய சோற்றை அப்படியே சாப்பிட்டு பாருங்க. அதோட டேஸ்டே தனியா, அது ஒரு அமிர்தத்தை விட அவ்வளவு ருசியா இருக்கும்யா. ஆனா அந்த தாய் தந்தைக்கு வயசான பிறகு நீ சாப்பிட்டியாமா அப்படின்னு கேட்கிற குழந்தைங்க ரொம்ப கம்மியாயிட்டியா. சில பேரு ஃபாரின் போய் சம்பாதிக்கிறாங்களாம், ஃபாரின் போய் லட்ச லட்சமா சம்பாதிக்கிறாங்களாம். அந்த மாதிரி ஃபாரின் போய் சம்பாதிக்கிறது முக்கியம் இல்லை, உங்க அப்பா அம்மா பக்கத்துல இருந்து அவங்களோட அன்பதை சம்பாதிச்சது பாருங்க, அது எவ்வளவு பெருசு தெரியுமா? நீங்க நூறு கோடி சம்பாதிக்கிறத விட அந்த ஒரு நொடியை நீங்க சம்பாதிச்சீங்கன்னா அதுவே பெருசு.
ஐயா, ஒரு மந்திரி ஒருத்தர் அழகா சொன்னாரு, நாம காலில் போட்டுட்டு ரோட்டில் நடந்து போற செருப்பை ஏசி ஷோரூம்ல வச்சு விற்கிறோம். ஆனா ஏசி ஷோரூம்ல வச்சு விற்க வேண்டிய அன்றாட நாம சாப்பிடக்கூடிய காய்கறிகளை ரோட்டு ஓரத்துல குமிச்சு போட்டு குப்பைகளுக்கு நடுவில் வித்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னார் ஐயா. இன்னைக்கு உண்மையிலேயே விவசாயத்துக்கும் சரி, விவசாய பொருளுக்கும் சரி, விவசாயிக்கும் சரி மரியாதையே இல்லையா. எழுபது சதவீத மக்களுக்கு வேலை வாய்ப்பையும் ஒட்டுமொத்த மக்களுக்கு சாப்பாட்டையும் கொடுக்கக்கூடிய அந்த விவசாயத்தையும் நெசவு பண்ற தொழில்களை புறந்தள்ளிட்டு ஏதோ சில லட்சம் பேர்களுக்கு மட்டும் வேலை வாய்ப்பு அள்ளி வழங்கக்கூடிய கம்ப்யூட்டரு, பயோடெக்னாலஜி இந்த மாதிரி துறைகளை மட்டும் நம்ம அரசாங்கம் ஊக்குவிச்சுக்கிட்டு இருக்கிறது என்னய்யா நியாயம்? ஐயா, ஒரு மாட்டை ஒரு விவசாயி வீட்டில் வளர்க்கணும்னா அமெரிக்காவில் ஒரு நாளைக்கு ரெண்டு டாலர் சும்மா தராங்க ஐயா. இதே வந்து யூரோப்பிய நாடுகளுக்கு போனா ரெண்டரை டாலர் தராங்க. கொஞ்சம் அப்படியே கிழக்கால வந்தீங்கன்னா ஜப்பான்ல ஒரு மாட்டை வளர்க்கறதுக்கு ஏழரை டாலர் தராங்க ஐயா. ஆனா நம்ம இந்தியாவில் நடக்கிற மாதிரி கொடுமை வேற எங்கேயும் நடக்காது ஐயா. ஒரு பேங்க்ல போய் லோனை போட்டு ஒரு மாட்டை வாங்கணும்னா கடைசியில் வேற வழி இல்லாம அந்த மாட்டை வித்து தான் ஐயா அந்த லோன் அடைக்க வேண்டிய நிலைமையில இருக்கு நம்ம நாடு. ஐயா, மற்ற துறைகளுக்குள்ள முக்கியத்துவம் மாதிரி விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து முதல்ல எல்லாத்தையும் என்ன செய்யணுமோ அதை செய்யுங்களேன் ஐயா.
இன்னும் போகிற போக்கிலே விவசாயம் செய்வதற்கு செய்ய வேண்டும் என்று சொன்னால் மானியம் கொடுத்தால் தான் விவசாயம் செய்ய வேண்டும் என்ற நிலைமை இந்த நாட்டுக்கு வந்துவிடும். கம்மங்காட்டை மறந்துவிட்டு கம்ப்யூட்டர் பக்கம் போய் கொண்டிருந்தால் கம்ப்யூட்டரில் இருக்கக்கூடிய சிப்பைத்தான் புட்டு புட்டு திங்கக்கூடிய நிலை வந்துவிடும் என்பதை இந்த இளைஞன் சொல்கிறார்.
ஐயா, கேட்டா அறுபதாயிரம் கோடி ரூபாய் நாங்க ஒதுக்கி இருக்கிறோம் விவசாய கடனை ரத்து பண்றதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதே நிலைமை நீடிச்சிச்சு போனா அடுத்த பட்ஜெட்ல நூத்தி இருபதாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்குனாலும் ஒதுக்க வேண்டி இருக்குமே தவிர ஒரு விவசாயியோட வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்காது.
இப்படி சொல்றீங்களே, விவசாய கடன் ரத்து செய்கிறார்கள். நான் கேட்கிறேன், விவசாயிகளுக்கு ஏன் நாலு சதவீதத்துக்கு நீங்கள் கடன் கொடுக்க கூடாது? அகில இந்திய ரீதியில் விவசாய கடனை ரத்து செய்வதற்கு ஒரு ஆணையம் அமைக்க வேண்டும், கமிஷன் அமைக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்களே, ஏன் அமைக்கப்படவில்லை? இன்னொன்னு, விவசாயத்துக்கு கடன் வாங்கியவர்களுக்கு கட்ட முடியாதவர்களுக்கு ரத்து செய்திருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், அப்பொழுது விவசாய கடனை வங்கியிலே கட்டியவன் முட்டாளா, ஏமாளியா? கட்டவனுக்கு என்ன நிவாரணம்? அந்த ரூபாயை இந்த அரசு திருப்பி தருமா? என் கேள்வி அல்ல, இந்த அரட்டை அரங்கம் கேட்கும் கேள்வி.
இன்னும் சொல்ல போனால் விவசாயிகளுக்காக நாங்கள் நடத்தும் வேள்வி.
இப்ப நிலைமை என்னாச்சு தெரியுமா ஐயா? குறை மாசத்துல பிள்ளைங்க பிறக்குது. அந்த பிள்ளைங்களை கூட பத்து மாசம் கருவுல சுமந்து பிறக்க வைக்க முடியாத உடல்ல சக்தி இல்லாத சிசேரியன் தாய்மார்கள் அதிகமாயிட்டு இருக்காங்க ஐயா. அது மட்டும் இல்ல, சின்ன வயசுல மூக்கு கண்ணாடி போட்டுக்கிடக்கூடிய அளவுக்கு கண் பார்வை குறைபட்டு போகுது. வீட்டுக்குள்ளேயே ஒரு சின்ன மெடிக்கல் ஷாப்பை வச்சுக்கிட்டு தான் ஐயா இன்னைக்கு எல்லா குடும்பத்தையும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த நிலைமெல்லாம் எதுக்கு? நம்ம இயற்கை மண்ணில் இயற்கை விவசாயத்தை நம்பாம செயற்கை விவசாயத்தை இப்போ பண்ணிட்டு இருக்கிறோமே, அதான் ஐயா காரணம்.
சைனா கிளே பார்த்துருப்பீங்க, எல்லாத்துக்கும் தெரியும். இன்னைக்கு அமெரிக்காக்காரன் என்ன சொல்றான் அப்படின்னா, சைனா கிளேவை மாதிரி ஒரு ஒரு சுற்றுப்புற சூழல் கேட்ட ஏற்படுத்துற பொருள் எதுவுமே இல்லை, அதுக்கு ரீசைக்கிளிங்கும் கிடையாது அப்படின்னு சொல்லி அதை வேண்டான்னு சொல்லி ஒதுக்கிட்டாயா. நம்ம ஆளு பார்த்தான், ச்சே வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கு ஆனு வாயை பொழந்துட்டு வீட்டில் போய் வச்சிடறாயா வாங்கி. இன்னைக்கு அதனால எவ்வளவு சுற்றுப்புற கேடு வந்துட்டு இருக்கு தெரியுமா? ஒன்றும் இல்லையா, குளோரோஃப்ளூரோ கார்பன் எங்கேருந்து வருது தெரியுமா? நம்ம நான் வீட்டில் வச்சிருக்கோமே ஃப்ரிட்ஜு, ஏசி, அதுல இருந்து வந்துட்டு இருக்கு. நம்ம கம கமன்னு அடிச்சிட்டு வரோமே பாடி ஸ்ப்ரே, அதுல இருந்து கூட வந்துகிட்டு இருக்குய்யா. அது அவ்வளோ ஓசோன் மண்டலத்தை ஓட்ட பண்ணிக்கிட்டு இருக்குது. அதை பத்தி இன்னைக்கு எவனாச்சும் கவலைப்படுறானா? படுறதில்ல. அந்த காலத்துல எப்படி வாழ்ந்தாங்க? ஃப்ரிட்ஜ் இல்லாம வாழலையா? எப்படி தெரியுமா? மண்பானை இருக்குய்யா, காய்கறி ஒரு வாரத்துக்கும் வாங்கிட்டு வருவாங்க. வாங்கிட்டு வந்து மிளகால காம்பை கிள்ளி அந்த மண்பானையில போட்டு மூடி வச்சிருவாங்க. ஒரு மாசம் ஆனாலும் அது அப்படியே பசுமா மாறாம இருந்துச்சுயா. தோசை சுடணும்னா எப்படி தெரியுமா சுடுவாங்க? முந்தா நாள் உள்ள மாவை மறுநாள் சுடணும் அப்படின்னா புளிப்பு ஏறக்கூடாதுன்னா ஒரு பாத்திரத்துல தண்ணி வச்சு அதுக்குள்ள இந்த தோசை மாவு இருக்கிற பாத்திரத்தை வச்சிருவாங்க ஐயா, புளிப்பு ஏறாம இருக்கும். அப்படியெல்லாம் இருந்த நம்ம நாட்டுடைய கலாச்சாரம் இன்னைக்கு எங்கய்யா போயிட்டு கண்ணு கட்டு போயிடுச்சு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாதுய்யா. பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கினோன்னா பார்க்கலாம், மரம் நடுவீர் மழை பெறுவீர் அப்படின்னு பெரிய எழுத்துல போட்டிருப்பான். நம்ம ஆள் அதையும் பார்த்துட்டு வந்து வீடு கட்டணும்னு இருக்கிற மரத்தையும் வெட்டி போட்டுருவாய்யா. இருக்கிற மரத்தை ஃபுல்லா வெட்டி போட்டுட்டு இன்னைக்கு மரம் நடு மரம் நடுன்னு சொல்றோமே, கண்கட்டைக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரம் பண்ணி என்னையா பிரயோஜனம்? இறந்த உடலே சிதையில் எழும்போது உயிருள்ள மானிடா நீ துடித்து எழணும். அப்படி எழலைனா இன்னைக்கு இருக்கிற மனுஷன் நாளைக்கு இருக்க மாட்டான். நீ முழிச்சு என்னைக்கு எழுறியோ அன்னைக்கு நம்ம நாடு முன்னேறும்.
ஜீவநதியாய் வருவாய், என் தாகம் தீர்த்து மகிழ்வாள், தவறுகள் பொறுப்பாள், தர்மத்தை வளர்ப்பாள், தரணியிலே வளம் சேர்க்கின்றாள். அந்த தாயில்லாமல் நான் இல்லை.
பெத்தி எடுத்தவதா என்னையும் தத்து கொடுத்து புட்டா, பெத்த கடனுக்கு தா என்ன வித்து வட்டிய கட்டி புட்டா. பெத்தவ மனசு கல்லாச்சு, இங்க பிள்ளையின் மனசு பிந்தாச்சு. பாட்டி எங்களுக்கு படிச்சிருக்காங்க. எங்க அம்மா அப்படி இருக்கா சார், என்னை தத்து கொடுத்துட்டா, தாய் இல்லாம நான் இல்லையா?
ஐயா ஐயா, நீங்க இப்பவே இவ்வளவு பெருசா இருக்கீங்களே, பிறக்கும் போது பெருசா தான் இருந்திருப்பீங்க. உங்களை ஆபரேஷன் பண்ணி தான் எடுத்திருப்பாங்க. அப்ப வாங்கின கடனுக்கு உங்களை வித்தாதான் சார் முடியும். அந்த வட்டி கட்ட வேண்டாமா? உங்களை வித்து தான் முடியும்.
ஐயா, திருச்செந்தூர்னாலே வீரம்னு தாங்க அர்த்தம். முருகப்பெருமான் சூரனை சம்ஹாரம் பண்ண இடம் தான் திருச்செந்தூர். அப்படி அவர் சம்ஹாரம் போறதுக்கு முன்னாடி தன்னை பெத்த தாய் தந்தைட்ட ஆசீர்வாதம் வாங்க போனாரியா. அப்போ முருகனுடைய அம்மா உமாதேவியார் என்ன பண்ணாங்க தெரியுமா? தன்னுடைய சக்தியின் ஒரு பாகத்தை எடுத்து ஞான சக்தியா வேலெடுத்து கையில மகன் கையில கொடுத்தாங்க ஐயா. அப்படி முருகப்பெருமானுக்கு அவங்க அம்மா கொடுத்தது வேலு, எனக்கு எங்க அம்மா கொடுத்தது நூலுங்க ஐயா, கல்வி நூலு. ஐயா, நான் எல்கேஜி படிக்கும் போது ஸ்கூல் டே ஃபங்க்ஷன் நடந்தது. அங்க ஹிந்தியில அஞ்சு லைன் எழுதி சொல்லி என்ன பாட சொன்னாங்க. காந்தி தாத்தாவை பத்தி பேச சொன்னாங்க. அப்போ அங்க உள்ள கூட்டத்தை எல்லாம் பார்த்து நான் மிரண்டு போயிட்டேன். மேடையிலே அழுதுட்டேங்க. என்னை கீழே இறக்கி எங்க அம்மாவும் அப்பாவும் ஆறுதல் சொன்னாங்க. உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது, உன் நம்பிக்கையில் நீ தோற்கும் வரை நான் ஆறுதல் சொன்னாங்க ஐயா. நீ போய் பேசுமான்னாங்க ஐயா. அவங்க கொடுத்த ஊக்கத்துல தான் அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் மேடையில பேசிட்டு இருக்கேங்க. அந்த தாயை விட சிறந்த கோவில், அந்த தந்தை சொல்ல விட சிறந்த மந்திரம் வேற ஏதாவது இருக்கா? இந்த உலகத்துல உள்ள எல்லா ஜீவராசிகளுக்குள்ளேயும் தாய்மை உணர்வு இருக்குங்க. எப்படி தெரியுமா? ஒரு தாய் கோழியும் கோழி குஞ்சுகளும் முன்னாடி போகுது. நீங்க பார்த்திருப்பீங்க, திடீர்னு எல்லா கோழி குஞ்சுகளும் ஒண்ணு போல அந்த தாய் கோழி பக்கத்துல வரும். ஏன் தெரியுமா? அந்த காத்துல தாய் கோழியில இருந்த வாசனை அந்த குஞ்சுகள்கிட்ட போய் கிடைச்சுக்கிட்டே இருக்கும். திடீர்னு காத்து மாறி வீசுச்சுன்னு வைங்களேன், அந்த வாசனை கிடைக்காம போயிரும். ஐயோ, நம்ம அம்மா நம்ம பின்னாடி இல்லையோன்னு சொல்லி பயந்து எல்லா குஞ்சும் ஒண்ணு போல தாய் கோழி கிட்ட வந்து ஒட்டி நிக்குங்க. அந்த தாய் இருக்கிறாங்கிற நம்பிக்கையிலேயே இந்த உலகத்துல நம்ம எல்லாத்தையும் சாதிச்சிடலாங்க. அதனாலதான் சின்ன குழந்தைகளுக்கு அம்மாவோட சேலையிலேயே தொட்டில் கட்டி போட்டாங்கய்யா. அந்த தாயை விட சிறந்த கோவில் இந்த உலகத்துல வேற ஏதாவது இருக்குங்களா?
இப்போ கணவனுக்காக எதையும் செய்யக்கூடியவதான் மனைவி. அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். எனக்கும் கல்யாணம் ஆச்சு. என் பொண்டாட்டி என்ன பார்த்து சொன்னா, மச்சான் எல்லாரும் ஊட்டி கொடைக்கானல் தேனிலவு போறாங்க, நம்மளும் எங்கேயாவது போவோம் அப்படின்னு. அப்ப நான் சொன்னேன் என் பொண்டாட்டிட்ட, உனக்கு விருப்பப்பட்ட இடம் எதுன்னு சொல்லுமா, அங்க போவோன்னு. என் மனைவியை பாருங்க, அற்புதமான ஒரு இடத்த சொன்னா, தூத்துக்குடி மாநகரில் ஒரு முதியோர் இல்லம் இருக்கு. இங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். எட்டயபுரம் ரோட்டில் இருக்கு. அங்க ஒரு சூசையப்பர் கோயில் உண்டு. அந்த கோயிலுக்கு என்னை கூட்டிட்டு போனா ஐயா. அந்த கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு திரும்பி வரும்போது சொல்றா, கொஞ்சம் அந்த ரூமுக்கு வர வந்துட்டு போங்க அப்படின்னு. சரி, அங்க இருக்கக்கூடிய பெரியவங்களெல்லாம் பார்த்து ஏதாவது ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர சொல்லுவா அப்படின்னு நினைச்சு நானும் போனேன் ஐயா. ஆனா என் மனைவி சொன்னா அந்த இடத்துல வச்சு, மச்சான் இங்க இருக்காங்களே இவங்களுடைய நிலைமை என் பெத்தவங்களுக்கும் வரக்கூடாது, உங்களை பெத்தவங்களுக்கும் வரக்கூடாது, உங்க மாமா மாமின்னு நான் பார்க்க மாட்டேன், என் உசுருக்கு உசுரா வச்சு அவங்கள பார்ப்பேன்னு சொன்னாயா. அப்படிப்பட்ட மனைவியினுடைய சொல் எனக்கு மந்திர சொல்லுதானையா.
மனைவி சொல் மந்திரந்தாயா. எங்க அண்ணனுக்கு மனைவி சொல் மந்திரந்தாயா. காலையில ஏழு மணிக்கு எந்திப்பான். எந்திரிச்ச உடனே பாத்திரத்தை அவ்வளத்தையும் வெளியே எடுத்து போடுடி, நான் பூசி தாரேன் செல்லம்பான்.
அது மனைவி மேல உள்ள அன்புமா.
எட்டு மணிக்கு வருவான், துணியெல்லாம் அள்ளி போடுடி, நான் துவைச்சு தாரேன் செல்லம்பான். இன்ன வரைக்கும் பதினெட்டு வருஷமா எங்க அண்ணன் துணி துவைச்சுக்கிட்டு இருக்கா, எங்க அண்ணன் பாத்திரம் கழுவிக்கிட்டு இருக்காயா. இது மனைவி சொல்லின் மந்திரம் தான் கண்டிப்பா.
அந்த மனைவி மந்திரம். யாருக்கு மனைவி சொல்? எங்க அண்ணன் தாமஸுக்கு மந்திரம். இவன் மந்திரவாதியா வந்திருக்காளே. மணவடையில போய் உட்கார்ந்தேன்.
ஆ ஆ
அவளும் வந்து உட்கார்ந்தா. அவ உட்கார்ந்து ஐயர் புகையை போட்டாரு.
ஆ
பக்கத்தில் எங்க மாமா நின்று மாக்கு மாக்குன்னு அழுதுகிட்டு இருக்காரு.
ஆ
மாமா அழாதீங்க மாமா.
ஏன் புகப்பட்டதுல கண்ணுல எரிச்சலா?
ஓ இல்லை, பொண்ணு மேல பாசத்தில் அழுதாரு நினச்சிக்கிட்டேன் நான். மாமா அழாதீங்க மாமா, உங்க பொண்ணு கண்ணுல இருந்து கண்ணீர் வராமல் பார்த்துக்கிட்டத மாமான்னே.
ஆ
எங்க மாமா சொன்னாரு, அது கடலை மருமகனே, இந்த பேதியில போவால இவ்வளவு நாள் வச்சு நான் சனியனை கட்டி அழுதுருக்கேன், நீ சீரழிய போறிய ஒன்னைய நினைச்சு அழுதேன்னாரு. ஐயா பணத்தை மதிக்க ஐயா. டிசம்பர் இருபத்தாறு சுனாமி, அதை இங்கத்தான் சொல்லி ஆகணும்.
ம்
சுனாமி வந்தது வந்தது ரெண்டாவது சுனாமியை கிளப்பி விட்டுட்டான். எவன் கிளப்புனானே தெரியல. முப்பத்தொன்னாம் தேதி சுனாமின்னு கிளப்பி விட்டுட்டான். தூத்துக்குடிக்காரன்லாம் ஊரை காலி பண்ணிட்டு ஓட்டப்பிடாரம் போயிட்டான். திருச்செந்தூர்காரன் ஊரே காலி பண்ணிட்டான். ஊரை காலி பண்ணி சாத்தாங்குளம் போயிட்டான். நான் கேட்டேன், சாத்தாங்குளத்துக்கு ஓட்டப்பிடாருக்கு ஏன்டா போனேன்னு. ரெண்டு ஊர்லேயும் செத்தாலும் தண்ணி வராதுன்ட்டான். கடைசியில் பார்த்தா திருச்செந்தூர் ஊர் காலி, தூத்துக்குடி ஊர் காலி. ஊருக்கு இழைச்சவன் பிள்ளையார் கோயில் ஆண்டி ரெண்டு பேர். ஒன்று யார் தெரியுமில்ல? ஒன்று கண்ணியத்துக்குரிய காவல்துறை, இன்னொன்று வளமான வருவாய்த்துறை. நான் வருவாய்த்துறையில் பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ
ரெண்டு பேர்த்தையும் கடற்கரை கிட்ட விட்டுட்டான். போலீஸ்காரங்க கையில் ஏகே பாட்டி செவனை கொடுத்து கடலை நோக்கி விட்டுட்டான். எதுக்கு சுட்டவனா அலை பின்னால் போயிரும் பார்த்தீங்களா, எங்கள் தலையில் மண்ணை ஏற்றி விட்டுட்டான். அலை வந்தவொடனே தூக்கி போடுதான்ட்டு. ஆனால் என் வீட்டுக்காரி சாத்தாங்குளத்துலேருந்து எனக்கு ஃபோன் பண்ணான். நான் வந்து கடல் கடற்கரை முன்னால் நிற்கேன், அதுவும் கண்ணீரும் கம்பளையுமா நிற்கேன். ஏன் தெரியுமா ஐயா, இந்த அழகான பூத உடலை எந்த தீவுல கொண்டு ஒதுக்க போகிறோன்னு நான் அழுதுகிட்டு இருக்கேன் ஐயா. என் வீட்டுக்காரி ஃபோன் போடுதா, எத்தான் நல்லா இருக்கேலான்னா. ஏ பேதியில் ஓ நானே அழுதுகிட்டு இருக்கேன், நல்லா இருக்கேலான்னு கேட்கேன்னு. அடுத்த கேள்வி கேட்டா, தூத்துக்குடியில் புது பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் தண்ணி வந்துட்டு, திருச்செந்தூரில் உங்கள் ஆஃபீஸ் கிட்ட தண்ணி வந்துச்சா வரலையாண்ணா. கேட்டு எதுக்கு கேட்கேன்னு, சன் டிவியில் பிளாஸ் நியூஸ் ஓடுது, பப்ளிக்கில் செத்தா ஒரு லட்சம் ரூபா, அரசு ஊழியர் செத்தா அஞ்சு லட்சம்னு சொல்லுதாலே இந்த மனைவி அவருக்கு மனைவி சொல் மந்திரமா இருக்கலாம்.
ஹே என் மாமா, அடஹே என் மாமா, வரியா வரியா.
ஹே ஒரு உம்மா, ஹே ஒரு உம்மா தரியா. இதுவாயா காதல்? இதுதாயா கண்டதும் காதல். அப்புறம் கொண்டதே கோலன்னு போய்கிட்டே இருக்கணும். காதல் எப்படி தெரியுமாயா இருக்கணும்? ஊரறிய நாடறிய பந்தலில நமக்கு உத்தவங்க மத்தவங்க மத்தியில. ஊரறிய நாடறிய பந்தலில நமக்கு உத்தவங்க மத்தவங்க மத்தியில. ஒன்னாகி ஆஹா ஒன்னாகி உறவு முறை கொண்டாடும் முன்னால் ஒருவர் கைய மற்றொருவர் பிடிக்கலாமா? இதை உணராம ஆம்பளைங்க தவிக்கலாமா? மாமா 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 மாமா. இதாயா காதல்.
சார் ஒரு நிமிஷம் சார். அந்த அம்மா சொல்லுது, அவங்க அம்மாட்ட வந்து தாய் தப்பனோட பெர்மிஷனை வாங்கி க கல்யாணம் பண்ணுங்கன்னு சொல்லுது. நான் இப்போ அவளை லவ் பண்ணுறேன். அவங்க அம்மாட்ட வந்து பேசி கல்யாணத்தை முடிஞ்சால் முடிச்சுக்கிறேன். விடுவாங்களையா? எந்த வீட்லையாவது தாய் தகப்பன் நம்ம உள்ள காதலிக்குதே, நம்மகிட்ட சொல்லிட்டு தானே காதலிக்கிறேன், கெட்டுவோம்னு எந்த தாய் தகப்பனாவது நினைக்கிறான் ஐயா? சும்மா பேசிக்கிட்டு இருக்கியாம்மா.
படிக்கிற வயசுல படிக்கிற வயசுல நீ காதல் கீதல் நீ போலாமா? ஏன் நீ ரேங்க் கார்டுல ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கும் போது உன்னை பாராட்டுற அம்மா, நீ வளர்ந்து வரும்போது பையனுக்கு இந்த Dress போட்டா நல்லா இருக்குமே, அந்த Dress போட்டா நல்லா இருக்குமே பாராட்டுற அம்மா, நீ வளர்ந்து வரும்போது நம்ம பையனுக்கு இந்த பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க தானே? அந்த எண்ணத்தை நீ ஏன்டா வீணாக்கிக்கிட்டு இருக்க? ஐயா இன்னைக்கு காதல் எப்படியா இருக்கு? காதலை பாத்தீங்கன்னா ஒரே ஒரு வாரம் தான் இன்னைக்கு காதல் இருக்கு. திங்க கிழமை பாக்க ஐயா, திங்க கிழமை அப்படி லைனா நின்னு சைட் அடிப்பான். செவ்வாய் கிழமை போவான், I love you செல்லம் அப்படிம்பான். புதன் கிழமை போவாயா, ஓடி போலாமா குட்டி, தாலியத்தான் கட்டி கிட்டி பெத்து கலாமா, பல்ல புள்ள குட்டி பெத்து கிட்டி கட்டி கலாமா. இதையா கண்டதும் காதல் கொண்டது கோலம். ஒரே வாரத்துல காதல் முடிஞ்சிருதியா. அன்னைக்கெல்லாம் காதல் எப்படி தெரியுமா இருக்கும்? காதல் வந்து புனிதமா கருதப்பட்டுச்சு. இப்ப ஒரு பொண்ணு ஒரு பையனை பார்க்கான்னா அந்த பொண்ணு அந்த பையனை வந்து பார்க்க மாட்டா. அவன் பாக்குற நேரத்துல அப்படியே காலால கீழே கோலம் போடுவா. ஆனா இன்னைக்கு நிறைய பெண்களுக்கு கையாலேயே கோலம் போட தெரியல. ஆனா அண்ணன் அதை ஒரு கவிஞன் அழகா சொல்லுவான், உன்னை நான் பார்க்கும் போது மண்ணை நீ பார்க்கின்றாயே, விண்ணை நான் பார்க்கும் போது என்னை நீ பார்க்கின்றாயே, நேரிலே வந்தால் என்ன நிலவன தேய்ந்தா போகும், புன்னகை புரிந்தால் என்ன, பூமுகம் மலர்ந்தால் போதும்னு காதல் இருந்துச்சு ஐயா.
ஐயா அதே பொம்பளை தான் சொன்னா, சொல்லத்தான் நினைக்கிறேன் சொல்லாமல் தவிக்கிறேன், காதல் சுகமானது.
ஐயா, காதல் சுகமானதுதான். எப்ப தெரியுமா? கருவறை குப்பை தொட்டி ஆகாம இருக்க தட்டிய காதல் சுகமானதுதான் ஐயா. ஆனா இன்னைக்கு பொண்ணுங்க எப்படியா இருக்காங்க
அந்த காலத்து பொம்பளை சேலை கட்டிட்டு வந்தா, தாவாணி போட்டு வந்தா, எக்கா நீ சுடிதார் போட்டு வந்திருக்கே.
ஐயா? சுடிதார் இன்னைக்கு தேசிய பாதுகாப்பு உடையா. நான் ஏன் சொல்றேன்னா, மகாபாரதத்துல பாஞ்சாலி சேலை கட்டியிருந்தா. சேலை கட்டியிருந்ததுனால துச்சாதனர் துயில உறிஞ்சாரு. அதே மாதிரி அந்த நேரத்துல பாஞ்சாலி சேலை கட்டுறதுக்கு பதிலா என்ன மாதிரி ஒரு சுடிதார் போட்டு வச்சுக்கோங்களேன், அந்த துச்சாதனால என்னத்த கிழிக்க முடியும்?
நோபல் பரிசு இன்னைக்கு எல்லாருக்கும் தான் தெரியும். நோபல் பரிசு ஜீவன் பால் சாத்தர்னு சொல்லி ஒரு நாளுக்கு நோபல் பரிசு கொடுத்தாங்க. நோபல் பரிசு கொடுத்தா எல்லாருமே வாங்கிறது தான் வழக்கம். இவர் சொன்னார், எனக்கு நோபல் பரிசு வேண்டாம். நோபல் பரிசை நிராகரிச்ச படைப்பாளி அவர் மாத்திரம் தாங்க. அவர்கிட்ட கேட்டாங்க, ஏன் நீங்க நோபல் பரிசை வாங்கலன்னு? அவர் சொன்னாரு, நான் திருமணம் முடிக்கல. ஏன் திருமணம் முடிக்கலன்னு கேட்டாங்க. அவர் சொன்னாரு, ஒரு குழந்தையை பெற்று வளர்த்த முடியும் என்று நான் நினைக்கல. என்னால ஒரு குழந்தையை பெற்று வளர்த்த முடியாது, அதனால நான் திருமணம் முடிக்கலன்னு சொன்னாரு. நான் அங்க இருக்கிற அம்ப இந்த நேயர்கள் எல்லாருக்கும் உலகெங்கும் வாழக்கூடியவர்களுக்கு சொல்றேன், ஒரு குழந்தையை பெற்று வளர்த்தக்கூடிய ஒவ்வொரு பெற்றோர்களும் ஓர் ஆயிரம் நோபல் பரிசை பெறுவதற்கு நீங்கள் சமமானவர்கள், சமமானவர்களுங்க. ஏன் இதெல்லாம் நாம பார்க்கிறோம்? நம்ம பக்கத்தில் இருக்கிறதுல நெல்லை மாவட்டம். இந்த நெல்லை மாவட்டத்தில் ஒரு சின்ன கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தினுடைய பெயர் வந்து ஆலங்குளம். அந்த ஆலங்குளம் கிராமத்தில் ஒரு தாய் இருக்காருங்க. அந்த தாய்க்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரு பையன் பிறக்கிறான். அந்த பையனுக்கு ஒன்னரை வயசுல அந்த தாய் அந்த தந்தை இறந்து போறாருங்க. இந்த அம்மாவுக்கு வேற எந்த ஆதரவும் கிடையாது, நிராயுத பாணி. இந்த குழந்தையும் வளர்த்து ஆளாக்கணும் என்ன ஒரே ஒரு எண்ணம் தான். அந்த அம்மா கண்ணீர் வடிக்கிறாங்க, கதறாங்க. கடைசியில் என்ன செய்யறாங்கன்னு சொன்னாக்கா, பீடி இருக்கா சார், பீடி சுற்றி அந்த குழந்தைய படிக்க வைக்கிறாங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்ச அந்த மாணவன் பிளஸ் டூல அதிக மார்க் வாங்கி பாஸ் ஆகுறான். கடைசியில் என்ஜினியரிங் காலேஜில் அவனுக்கு சீட்டு கிடைக்குது. சீட்டு கிடைச்சா பணம் இல்லை கட்டுறதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு சுண்டல் கடை வைக்கிறாங்க. இந்த சுண்டல் கடையில் கிடைக்கிற வியாபாரத்தில் கிடைக்கிற லாபத்தை வச்சு படிக்கிறான் அந்த பையன். அந்த பையன் ராத்திரி சுண்டல் வியாபாரம், பாடம் படிக்கிறது எப்போன்னு சொன்னா அதிகாலையில் நாலு மணிலேருந்து ஏழு மணி வரை பாடம் படிக்கிறான். இவ்வளவு படிச்சு இன்னைக்கு அவன் இன்னும் மூணு மாசத்துக்குள்ள தன்னுடைய கோர்ஸை, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் கோர்ஸை முடிக்க போறான். தன்னுடைய தாய்க்கு கனவு அவன் நிறைவேற்ற போறான். அந்த தாயினுடைய பெயரு சின்ன தாய். ஆனா அவ பெயர்ல தான் அந்த தாய் சின்ன தாயே தவிர குணத்தில அந்த தாய் பெரிய தாய்ங்க.
அந்த தாய்க்கு பிறந்த அந்த மாணவன் தான் பொன்ராஜ் என்கிற இந்த ஆலங்குளத்தை சேர்ந்த மாணவன்.
அந்த சத்திய தாய் பெற்றெடுத்த அந்த பொன்ராஜை இங்கே அவர் வந்திருந்தால் அவரை மேடைக்கு அழைக்கின்றேன். வாங்க. இப்படி படிக்கின்ற வயதிலே தன்னோடு உடன் படிக்கக்கூடிய பெண்ணை பார்த்து கமெண்ட் அடிக்க வேண்டும், கடலை போட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு மத்தியிலே மாலை வேளையிலே நான் கடலை விற்றாலும் பரவாயில்லை, நான் சுண்டல் விற்றாலும் பரவாயில்லை, இந்த மாணவர்களின் கிண்டலுக்கு பயப்பட மாட்டேன், அஞ்ச மாட்டேன் என்று சொல்லி படித்து இன்றைக்கு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்து முடித்து வேலைக்கு செல்ல இருக்கக்கூடிய இந்த பொன்ராஜை போன்று பொன்னான குணம் படைத்த மாணவர்களை பாராட்டினால்தான் இந்த அரட்டை அரங்கம் இதை போன்று நல்ல இளைஞர்களை உருவாக்க முடியும், இளைஞர்கள் இதயத்திலே ஒரு நல்ல விழிப்புணர்ச்சியை உருவாக்க முடியும் என்ற அடிப்படையிலே சன் டிவியுடைய அரட்டை அரங்கத்தின் சார்பிலே, அரட்டை அரங்கத்தின் நேயரின் சார்பிலே இவருக்கு இந்த பொன்னாடையை போத்துகின்றேன்.